ஆண்டு முழுவதும் உழைத்து அறுவடை செய்த நெல்லை விற்கின்ற நிலையில் நம்முடைய காவிரிப்படுகை உழவர்கள் படுகின்ற வேதனை அளவிடற்கரியதாய் இருக்கிறது. பெரும்பான்மையான உழவர்கள் கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஒரு சிலர் கோவில் நிலங்களை குத்தகை எடுத்து சாகுபடி செய்கிறார்கள். அவர்களெல்லாம் விளைவித்த நெல்லுக்கு சரியான விலை கிடைத்தால்தான் தங்களுடைய குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியும், குத்தகைதாரர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க முடியும். ஆனால் அவருடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசின் நெல் கொள்முதல் நிலையங்களில் அங்கே போதிய இடம் இல்லாமல் அந்த கிடங்குக்கு வெளியே வைத்திருக்கின்ற அந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து ஈரப்பதம் அதிகரித்து விற்க முடியாத அல்லது குறைந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் உழவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி மேலும் கிடங்குகளின் உற்பத்தி கழகத்தின் 1,00,000 டன் கொள்ளளவு உள்ள கிடங்குகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், சிறப்பு கண்காணிப்பாளர்கள் மற்ற மாவட்டங்களிலிருந்து காவிரி டெல்டா பகுதிக்கு அனுப்பி கண்காணிக்க வேண்டும், உழவர்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது என்றெல்லாம் அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். ஆனால் நடைமுறையில் இது எதுவுமே நடக்கவில்லை. உழவர்கள் சிரமப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை சரி செய்ய தமிழ்நாடு அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால், இரண்டு நிலைகளில் இந்த நெல் பாதிப்பு ஏற்படுகிறது. ஒன்று, அறுவடை செய்த இடத்திலேயே, அதாவது வயலிலேயே போதுமான அறுவடை இயந்திரங்கள் இல்லாமையால் இந்த மழைக்காலங்களில் பல உழவர்கள் விளைந்த நெல்லை அறுவடை செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். எனவே போதுமான அறுவடை இயந்திரங்களை அரசே வாங்கி அதை குறைந்த வாடகைக்கு உழவர்களுக்கு கொடுத்தால் அறுவடை செய்ய முடியாமல் மழையில் நனைகின்ற அந்த நெல்லை காப்பாற்ற முடியும். கிடங்குக்கு கொண்டு வரும்போது அங்கே கடந்த மாதம் கொள்முதல் செய்த நெல்லை வேறு பெரிய கிடங்குகளுக்கும் அரவை ஆலைகளுக்கும் மாற்றாமல் இருப்பதால் தற்போது கொண்டு வருகின்ற நெல்லுக்கு அங்கே இடமில்லாமல் போகிறது. எனவே அங்கே முன்னரே இருக்கின்ற நெல்லை உடனடியாக பெரிய சேமிப்பு கிடங்குகளுக்கும் நெல் அரவை ஆலைகளுக்கும் மாற்ற அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த கிராமங்களில் இருக்கின்ற நெல் கொள்முதல் கிடங்குகளின் அளவை இன்னும் அதிகரிக்க வேண்டும். நல்ல கூரைகள் அமைக்க வேண்டும். ஒரு சில இடங்களில் சாலையிலிருந்து அந்த கிடங்குக்கு செல்கின்ற இடம் சேரும் சகதியுமாக இருப்பதால் சரக்குந்து லாரி செல்ல முடியாத நிலை இருக்கிறது. அதையெல்லாம் சீர் செய்ய வேண்டும். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருப்பதைப் போல நெல் உலர்த்தும் இயந்திரங்களை ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையத்திலும் இந்த அரசு வாங்கி கொடுத்தால் இந்த ஈரப்பதத்தினால் விவசாயிகள் இழக்கின்ற அந்த தொகையை நாம் சரி செய்ய முடியும். அந்த நெல் உலர்த்து கருவிகள் வாங்கி தரும் வரை நடப்பு ஆண்டில் ஈரப்பதம் 17 விழுக்காடு என்பதற்கு பதிலாக எவ்வளவு இருந்தாலும் நெல்லை கொள்முதல் செய்யலாம் என்பதற்கு ஒன்றிய அரசிடம் தமிழ்நாடு அரசு அனுமதி பெற வேண்டும். உடனடியாக அதை செய்ய வேண்டும். அந்த கிராமங்களில் இருக்கின்ற நெல் கொள்முதல் நிலையங்களில் சேர்க்கின்ற நெல்லை உடனடியாக அன்றன்றைக்கே பெரிய கிடங்குகளுக்கும் அரிசி ஆலைகளுக்கும் மாற்றுகின்ற வேலையை தமிழ்நாடு அரசு துரிதப்படுத்த வேண்டும். எங்கெங்கு சுமை தூக்கும் தொழில் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் அதிகப்படுத்த வேண்டும். அங்கே இந்த மூட்டைக்கு 40 ரூபாய் கொடுக்கின்ற அந்த நிலை இன்னும் மாறவில்லை. சென்ற ஆட்சியில் இருந்தபோது ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் எங்கள் ஆட்சி வந்தால் அதெல்லாம் நடக்காது என்று சொன்னார். ஆனால் இப்போதும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதனால் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 735 கோடி ரூபாய் அளவுக்கு உழவர்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை கருத்தில் கொண்டு அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்தால்தான் உழவர்களின் கண்ணீர் தீரும். ஆனால் இதில் வேதனைக்குரிய விடயம் என்னவென்றால் பல ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் சரி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள், செய்வதில்லை. இதே இந்த ஆளும் அரசின் அமைச்சர்கள் அவர்கள் வீட்டின் ஒரு பிரச்சனை என்றால் அந்த ஆண்டே தீர்ப்பார்களா, இல்லை அடுத்தடுத்த ஆண்டுகள் அதே பிரச்சனை வருவதற்கு அனுமதிப்பார்களா? இன்னும் ஒரு திருத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது. என்னவென்றால், சில ஆண்டுகளுக்கு முன்னால் கிடங்குகளிலிருந்து, நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து நெல்லை பெரிய கிடங்குகளுக்கு எடுத்துச் செல்வதை அந்த உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் தான் லாரிகள் மூலம் அகற்றியிருக்கிறார்கள். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னால் கடந்த அதிமுக ஆட்சியிலேயே அது தமிழ்நாடு முழுக்க ஒரே ஒப்பந்ததாரருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த லாபத்தின் பெரும் தொகை அவருக்கு செல்கிறது, உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு கிடைப்பதில்லை. எனவே உள்ளூர் லாரி சரக்குந்துகளை கையாளும் ஒப்பந்ததாரர்கள் இதில் அதிகம் ஆர்வம் காட்டுவதில்லை. இந்த நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து பெரிய கிடங்குகளுக்கு அப்புறப்படுத்துவதில் காலதாமதமாவதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று உள்ளூர் சரக்குந்து உரிமையாளர்கள் சொல்கிறார்கள். எனவே சில ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததைப் போல உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு லாரிகளை பயன்படுத்த அனுமதி அளிக்க வேண்டும். ஒரே ஒப்பந்ததாரர், தமிழ்நாடு முழுக்க ஒரே ஒப்பந்ததார் என்கிற நிலையை மாற்றி பழைய காலத்தில் இருந்ததைப் போல அந்தந்த ஊரைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர்களே, சரக்குந்துகளை இயக்கின்ற ஒப்பந்ததாரர்களே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து பெரிய கிடங்குகளுக்கு நெல்லை எடுத்துச் செல்லும் பணியை அவர்களே செய்வதற்கு மீண்டும் அனுமதி அளிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்தால்தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாடலை அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறார். இந்த 60 ஆண்டுகள் திராவிட ஆட்சிக்கு பிறகும் அதே நிலைதான் நீடிக்கிறது. காடு விளையாட்டு பண்ணே காலம் இருக்குது பின்னே என்று அந்த பாடலிலே குறிப்பிடுவார். ஆனால் இன்னும் அவர்களுக்கு நல்ல காலம் வரவில்லை. ஏனென்றால் இந்த 60 ஆண்டு இந்த திராவிட ஆட்சி ஒரு தரகு ஆட்சியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உழவர்கள் மேல் அக்கறை உள்ள ஆட்சியாக இல்லை. இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட்டால்தான் உழவர்களின் வாழ்வு செழிக்கும்.